அஸ்ஸலாமு அலைக்கும். மரணத்தை விட கொடியது மன அழுத்தம். சும்மா பேச்சுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க டென்ஷன் என் ஸ்ட்ரெஸ்னு. ஆனால் அது அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும், அந்த வலியோட வலி புரியும். அடுத்தவர் வலியை புரிந்தவன் மனிதன், அடுத்தவர் வலியை உணர்ந்தவன் மாமனிதன். அடுத்தவர் வலியை புரிந்து உணர்ந்தவர் அதற்கு ஏற்ப உதவி செய்பவர் கடவுளின் அவதாரம். வாழ்க்கையில் உண்மை நம்மை உயர்த்தும், பொய் யாரையும் வாழ விடாது. வெளியில் பார்த்தால் பொய் ஜம்முன்னு தெரியும், போக போக நிம்மதி இழப்பாய். உன் வாழ்க்கையை குறை கூறும் எவராலும் நீ வாழும் வாழ்க்கையை ஒரு நாள் கூட வாழ முடியாது. அள்ளிக்கொடு, தவறில்லை, ஆனால் உனக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் உனக்கு தேவையெனில் அள்ளி சென்றவர் கிள்ளி கூட தருவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.